Hello friends, welcome back to V M lifestyle. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறீங்கன்னா, நம்ம உடன்குடி உலகம்மாள் முத்தாரம்மன் கோவில் கொடை விழா நிகழ்ச்சி தான். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த முத்தாரம்மன் கோயிலில் நம்ம பிள்ளையார் கோயிலேருந்து பால் குடம் எடுத்துகிட்டு போகிற நிகழ்ச்சி தான். ஸோ இன்னும் என்னடா பால் குடம்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் அண்ணன் பையன் பால் குடம் எடுக்கிறான். ஸோ அதுக்காண்டி நான் முன்னாலே வந்துட்டேன். பால் குடம் எவ்வளோ பால் குடம் நினச்சிட்டிங்க? ஒரு அஞ்சு ஆறுல இல்லை, அறுபது பால் குடம். மேலே சத்தமும் சூப்பராக இருந்துச்சு. உள்ளுக்குள்ளே நல்லா தீபாரணம்லாம் பண்ணி அழகாக அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. ஸோ அங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணி நம்ம வந்து நாலு தெருவுங்க, அதாவது ஒரு தெருக்குள்ளே போவோம், தெரு சுற்றி மறுபடி வருவோம், மறு இன்னொரு தெருக்குள்ளே போவோம், நாலு தெருவு சுற்றணும். இப்படி பிள்ளைங்களும் யார் முகஞ்சிலையுமே ஒரு டயர்னஸ் எதுவுமே தெரியல. ஏன்னா வெயில் நல்லா வர ஆரம்பிச்சிட்டு என்னை எடுக்கும் போதே பார்த்தீங்கன்னா எடுக்கும்போதே பார்த்தீங்கன்னா டைம் வந்து ரொம்ப ஆயிட்டு எல்லா பிள்ளைங்களுக்கும் எத்தனை பேர் இருக்காங்களோ அத்தனை பேருக்கு மாலை போடணும், சந்தனம் பூசணும், அதுக்கப்புறம் அத்தனை பால் குடமும் அவங்க கெட்டணும், கெட்டி இது பண்ணணும். இது வந்து இந்த ப்ளூ கலர் சாரீ வந்து எங்கள் அத்தை, பின்னால் நிற்கிறது எங்கள் அண்ணன், அது எங்கள் அப்பா, மாமா, இவங்க எல்லாரும் இருந்தாங்க. ஸோ நல்லா பார்க்கவே அழகாக இருந்துச்சு. ஒரு ஸ்டார்ட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா எப்படியும் ஒரு ஒம்பது மணி ஆயிட்டுங்க. நல்ல வேளை நான் கரெக்டான டைம் போய் சேர்ந்துட்டேன். பால் குடம் எடுக்க முன்னாடி நான் போய் ரீச் ஆகிட்டேன். ஸோ பால் குடம் எடுக்க ஆரம்பிச்சாச்சு. அங்கே மேலே அடிச்சுட்டு இருந்தாங்க. இங்கேருந்து தான் ஸ்டார்ட் பண்ணி நம்ம ஊர் சுத்த கூட்டு போவாங்க. நாலு தெரு. ஃபஸ்ட்டு நேராக போய் ஒரு தெருக்குள்ளே போய் ஒரு கோயில் வரும். அந்த கோயிலேருந்து தான் உலக முத்தாரம்மன் கோவில். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே நான் அப்பப்போ உங்களுக்கு வந்து நான் மியூசிக் போட்டு தாளம் அந்த சவுண்ட் எல்லாம் கட் பண்ணிவிட்டு நான் பேசியிருப்பேன். சில இதில் நான் பேசாமல் அந்த மியூசிக் நீங்களும் கேட்கணுக்காண்டி நான் விட்டுருப்பேன். ஸோ பால் குடம் பாருங்கள், அறுபது பால் குடம். இப்படி பார்க்கும்போதே எவ்வளோ அழகாக இருக்குன்னு பார்த்தீங்களா? அது வந்து ஒன்று ரெண்டு மூணு போனோட அந்த அறுபது பால் குடம் போகும்போது அந்த தெருவே நிறைஞ்சாப்புல இருந்து பார்க்கவும் அவ்வளோ அழகாக இருந்தது. இதுதாங்க அந்த கோயில். கோவில் முன்னால் ஒவ்வொரு இடத்துலையும் கொஞ்சம் நின்று நிதானமாக மேலே அடித்து அதுக்கப்புறம் போவாங்க. அது மட்டும் இல்லை, எல்லார் வீட்டு முன்னாலேயும் வந்து குடத்துல தண்ணி ஊற்றி, இது எல்லா வீட்லேயும் நடக்கும்னு நினைக்கிறேன். எல்லா ஊர்லேயும் நடக்கும், சாரி எல்லா ஊர்லேயும் நடக்கும். இது வந்து இங்கே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்பெஷலாக நினச்சி குடத்துல தண்ணி வச்சு எல்லார் கால் அங்கங்கே சுடக்கூடாதுன்னு தண்ணி ஊற்றி அப்பப்போ கால் பிள்ளைங்க பாவம்ல சின்ன பிள்ளைங்களா இருக்காங்களா, கால்லாம் சுடக்கூடாது, அம்மனுக்கு நம்ம வந்து அபிஷேகம் பண்ணுறது ரொம்ப நல்லது அப்படின்ட்டு இவங்கெல்லாம் வந்து பால் குடம் இருக்குது, அவங்க கா நினச்ச காரியம் வெற்றி பெறணும், நினச்சதெல்லாம் நடக்கணும் அப்படின்னுக்காண்டி தான். ஸோ அப்புறம் பார்த்தீங்கன்னா நாலு தெரு சுற்றினோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் இங்கே அவங்க பால் குடம் சுற்றிட்டு வர மட்டும் ஒரு பக்கம் வந்து யாகசாலை பூஜை நடந்துக்கிட்டே தான் இருக்கணும். இந்த யாகசாலை நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் தான் அந்த யாகசாலைக்குள்ள நம்ம போடக்கூடிய அந்த பொருட்கள்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஒவ்வொரு இதெல்லாம் இருக்கும். அந்த பொருள்லாம் கொண்டு போய் நம்ம கோயிலை சுற்றி கொண்டு போய் வச்சு அந்த யாகசாலைக்குள்ளே போடுவாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஒவ்வொரு பொருளையும், அதாவது ஒவ்வொரு பொருளையும் வாங்கிட்டு வந்து அதை பூஜை பண்ணி அதுக்கப்புறம் போடுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் ஃபஸ்ட்டு டைம் கும்மி அடிக்கிறத பார்த்தேன். எனக்கு ரொம்ப சந்தோஷங்க. ஏன்னா நான் கும்மி அடித்ததை நான் பார்த்ததே கிடையாது. ஏன்னா எதுக்கு அடிக்காங்க? அதுக்கப்புறம் எங்கள் சித்தப்பா கிட்ட கேட்டேன். எங்கள் சித்தப்பா தான் சொன்னாங்க, அது வந்து ஆ அது மட்டும் இல்லைங்க, நம்ம இந்த மாதிரி ஓமகுண்டம் வளர்க்கும் போது இந்த புகை வாடை நம்ம மேலே பட்டுதுன்னா நமக்கு நல் நல்லது, ரொம்ப விசேஷமானது. இந்த நம்ம யாகசாலை போனீங்கன்னா கண்டிப்பாக போய் உட்காருங்க, அந்த யாகசாலையில் கலந்துக்கோங்க. கலந்துக்கிட்டு அந்த புகை வாடையை உங்கள் மேலே பட்டுனா உங்களுக்கு ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு டைம் நான் கும்மி அடிக்கிறத பார்த்துருக்கிறேன், ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அந்த ஊர்க்காரங்களாம் சேர்ந்து கும்மி அடிக்கிறாங்க. இந்த கும்மி அடிக்கிறது எதுக்காண்டி அடிக்கிறாங்க தெரியுமா? ஆக்சுவலாக வந்து கும்மி அடிக்கிறது வந்து அம்மனுக்கு வந்து தாலாட்டு பாடுறதுக்கு சமம். அம்மனை வந்து நம்ம சந்தோஷப்படுத்துகிறோம், நம்ம தாலாட்டு பாடி சந்தோஷப்படுத்தி ஒரு சின்ன பிள்ளைய நம்ம தூங்க வைக்கிறதுக்கோ, ஒரு சின்ன பிள்ளைய நம்ம எவ்வளோ சந்தோஷப்படுத்துகிறோமோ அதே மாதிரி தான் அம்மன். நம்ம தாலாட்டு பாடுறா அப்போ ஏற்றுக்கிடுவாங்க, அவங்களும் சந்தோஷமாக இருப்பாங்க. அவங்களுக்கும் சரி நம்ம அவங்க இவ்வளோ தூரம் மனசிறங்கி பாடுறாங்களே அப்படின்னு நினைப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் சாமி ஆட ஆரம்பிச்சாச்சு. ஒரு ப ஒரு மணிக்கு பூஜை. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தடியங்காய் பலி கொடுப்பாங்க. அந்த தடியங்காய் பலி கொடுத்ததுக்கப்புறம் பூஜை நடக்கும். அப்புறம் ஒருத்தர் சாமி ஆட ஆரம்பிச்சாச்சு. மேளமும் சூப்பராக அடிச்சிருந்தாங்க. கோயில் நல்ல பெரிய கோயிலுங்க. கண்டிப்பாக வந்தீங்கன்னா உடன்குடியில் இந்த கோயிலுக்கு நீங்கள் போய் பாருங்கள். அக்கா தங்கச்சி மூணு பேர் பக்கத்தில் பக்கத்தில் இருக்காங்க அழகா. அதாவது உலக முத்தாரம்மன், அதுக்கப்புறம் முப்படாதி அம்மன், உச்சிகாளி அம்மன். இப்போ ஸோ இவங்க மூணு பேர் அக்கா தங்கச்சிகள். மூணு பேருக்கும் இதில் ஹைலைட் என்னன்னு உங்களுக்கு நான் சொல்கிறேன் பாருங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒருத்தரும் சாமி ஆடினாங்க. இதுக்கு இடையில நான் கொஞ்சம் பேசியிருப்பேன், கொஞ்சம் பேசாமல் இருப்பேன். நீங்கள் இதை கேளுங்க, ஓகே? முன்னால் நின்று ஆடுறது எங்கள் சித்தப்பா. ஸோ அவங்க தான் உலக முத்தாரம்மனுக்கு ஆடுறாங்க. பின்னால் இருக்கவங்க முப்படதி அம்மன், உச்சிகாளி அம்மன், அதுக்கப்புறம் அம்மனுக்கு ஆடக்கூடியவங்க தான் இவங்க எல்லாருமே. ஸோ அதுதான் இது. எதிர்பாராதே எதிர்பாருங்கள் அப்படின்னு சொன்ன மாதிரி இப்போ எங்கள் சித்தப்பா ஆடிட்டு இருக்கும்போது ஒருத்தவங்க வருவாங்க பாருங்க. அதுக்கப்புறம் அவங்க அந்த அந்த லேடி பாருங்க, சூலாயுதத்தை வச்சு அப்படி ஆடினாங்கங்க, சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒருத்தவங்க வந்து கையை தான் பிடிச்சி அவங்க சாமி கும்பிட்றாங்க, அவங்களுக்கு ஆட்டம் வந்துட்டு. நாங்கள் இதெல்லாம் பார்த்துட்டு கொஞ்ச நேரம் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உள்ளே போய் விபூதி குங்குமம் குங்குமம்லாம் வாங்கினோம். வெளியே போயிட்டு வரோம், ஒரு பிக் சர்ப்ரைஸ் எனக்கு இருந்துச்சு.
பாருங்க, அவங்க வந்து பிடிக்க வந்தவங்களுக்கு சாமி வந்து உடனே சந்தனத்தை அவங்களுக்கும் பூசி அவங்களும் ஆட வச்சு பார்க்கவே அழகாக இருந்தது. அது மட்டும் இல்லை, இந்த பச்சை கலர் சட்டை போட்டிருக்காங்க எல்லாத்தையும் நீங்கள் கவனிச்சு பாருங்கள். ஒவ்வொருத்தரும் ஆடும்போதும் அவங்களும் வந்து கூட என்னமோ சாமி வந்து ஆடுற மாதிரி அவங்களும் அவ்வளோ உற்சாகமாக இருந்தாங்க. இந்த மூணு நாள் திருவிழா, அதாவது இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்துக்கு நீங்கள் எல்லாரும் எல்லாரும் சேர்ந்து போங்க. அப்போ ஃபேமிலியாக போகும்போது தான் வந்து நம்ம சொந்த பந்தங்கள் யாருன்னு தெரியும், நம்ம யாருன்னு அவங்களுக்கு தெரியும், அவங்களுக்கு நம்ம யாருன்னு தெரியும். ஸோ இந்த மாதிரி சுச்சுவேஷனை என்றைக்குமே விட்டு கொடுத்துடாதீங்க. ஸோ நம்ம கோயில் கொடைக்கு, கல்யாண வீட்டுக்கு எல்லாத்துக்குமே நம்ம போய் நின்னா தான் நம்ம சொந்தக்காரங்க யாருன்னே நமக்கே தெரியும். ஸோ அதனால நீங்கள் எல்லாத்துக்கும் போங்க, அதனால் ஜாலியாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் சொன்ன சர்ப்ரைஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு வருத்தப்படாத வாலிப சங்கத்தில் சொன்னாங்களா, நீங்கள் கரகத்தை தூக்குங்க தூக்காமல் போங்க, ஆனால் எனக்கு ஆடல் பாடல் நிகழ்ச்சி போட்டே ஆகணும் போட்டே ஆகணும். அதே மாதிரி தாங்க இதில் ஒருத்தங்க கூட மூஞ்சிலையும் டயர்னஸ் தெரியவில்லை. கரெக்டாக எத்தனை மணிக்கு ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா ஒன்றரை இருக்குங்க. நாங்கள் இந்த சாமி ஆடி எல்லாம் முடிச்சு அவங்க போயிட்டு மேலக்காரங்களும் சடைக்காமல் அவங்களுக்கு தகுந்தாப்புல ஒவ்வொரு பாட்டும் போட்டாங்க. நீங்கள் அந்த மியூசிக்லாம் கேட்கணும். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கரகாட்டக்காரன், அப்புறம் கார்த்திக் படத்த சாங்கு, ஒவ்வொரு மியூசிக்கும் அழகாக மேளம் போட்டாங்க. அவங்களும் அவ்வளோ விட் உற்சாகமாக ஆடினாங்க பார்த்தீங்களா, அதாங்க வேற லெவல். இது வந்து அந்த ஒரு ப தம்பி தாடி வச்சுருக்காங்களா, அது வேறு யாரும் இல்லை, என்னோட தம்பி தான். ஸோ அவங்களும் அங்கே ஆடிட்டு இருந்தாங்க. அப்புறம் பார்த்தீங்க அந்த வயசான காலத்தில் அவங்க ஆடுற ஆட்டத்தை பாருங்கப்பா, சார் கண்குள்ளா காட்சியாக இருந்துச்சு. நான் மியூசிக் போட்டுடலாம், அவங்க என்ன பாட்டுக்கு ஆடலாம் நான் போட்டுடலாம், பட் அது வந்து காப்பிரைட் வந்துடும்ல, அதனால தான் அதை நான் கட் பண்ணிட்டேன். நான் அதுக்கு வாய்ஸ் ஓவர் கொடுத்துருக்கேன். மித்தபடி பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லை. இதுக்கு அடுத்து ஒரு ஹைலைட்டு நான் ஒன்று சொல்கிறேன், அதை நீங்கள் கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாம கடைசி வரைக்கும் பாருங்கள். பாருங்கள், எவ்வளோ வயசானாலும் நம்ம வந்து ஒரு பசங்க கூட நம்ம சேர்ந்துக்கிட்டாங்களே நமக்கு அந்த எப்படி சொல்லுவாங்க, ஒரு எனர்ஜி பூஸ்டாக இருக்கும் பூஸ்டாக இருக்கும் தெரியுமா? அந்த மாதிரி தான் இவங்க ஆடுற பார்த்தா எல்லாத்துக்குமே ஆட்டம் வந்துடும் போலங்க. அவ்வளோ என்ஜாய் பண்ணாங்க. ஆனால் இந்த திருவிழான்னு வந்துட்டா போதுங்க, இந்த பசங்களை மட்டும் கையிலேயே பிடிக்க முடியாதுன்னு சொன்னது உண்மைதாங்க. அவங்க ஜாலியாக, ஆனால் உண்மையிலே பசங்களாக பிறக்கிறது கூட செம கெத்து தான் போல். நான் பசங்களாம் பாருங்களேன், ஒன்று போல் செட்டாக ஷர்ட் எடுத்து போடுது, சும்மா ஆடல் பாடல் அப்படி தான் அப்படி அட்டகாசம் பண்ணாங்க. சூப்பராக இருந்துச்சு, பார்க்கவும் அவ்வளோ அழகாக இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மியூசிக்கும் அந்த மேலே வந்து அழகாக அடித்தாங்கங்க. உண்மையிலே சொல்கிறேன், மேலக்காரங்க அவங்களும் சூப்பராக பண்ணாங்க. எல்லாரும் நல் இது வந்து கரெக்டாக ஒன்றரை மணி ஒரு ஒன்றரைக்கு ஆட ஆரம்பித்தவங்க ரெண்டரை மணி வரைக்கும் ஒரு டயர்ட்னஸ் யாருக்காவது தெரியுதா பாருங்கள். எல்லாரும் சளைக்காமல் ஆடிட்டு இருந்தாங்க. அப்புறம் ஒருத்தவங்க நடுவில் நிப்பாட்டி, அப்புறம் குட்டி பாப்பாவை தூக்கி வச்சு ஆடிக்கிட்டு செம. நமக்கு நமக்கு வந்து ஆடல் பாடல் நிகழ்ச்சினா போதுமே, நம்ம உடனே போய் நம்ம நின்று வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிருமே. நம்மளும் ஆடுவோம், பட் வந்து இங்கே ஃபுல் ஜென்ஸாக ஆடிட்டு இருக்காங்கனால நம்ம ஆடலை விட்டுட்டோம். மித்தபடி பார்த்தீங்கன்னா நம்ம ஆடலாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் இதெல்லாம் ஆடும்போது ச்சே யார் ஆணாக பிறந்திருக்கலாம் போல் அப்படின்னு தான் தோணும். உங்களுக்கு இந்த மாதிரிலாம் தோணிருக்கான்னு சொல்லுங்கள். ஓகே, எனக்கு அடிக்கடி தோணும், சே நம்மளும் ஆணாக பிறந்தா இப்படி நல்லா சுற்றி இருக்கலாம், நல்லா ஆடி இருக்கலாம் அப்படிலாம் தோணி இருக்குது. உங்கள் ஆடும்போது எனக்கு அப்படி தான் தோணுச்சு உண்மையிலே. சே பசங்க தான் கெத்து மாசு அப்படின்னு தோணிக்கிட்டு இருந்துச்சு.
சரி, அப்புறம் பாருங்கள், எல்லாரும் அவ்வளோ தூரம் டயர்னஸ் தெரியாமல் ஆடிட்டு இருந்தாங்க. அப்புறம் அன்னதான சாப்பாடு போட்டாங்கங்க. காலையில் பார்த்தீங்கன்னா பொங்கல், இட்லி, சாம்பார், சட்னி, வடை, கேசரி எல்லாம் போட்டாங்க. மத்தியானம் பார்த்தீங்கன்னா ஒரு வகை சாப்பாடு, அதாவது சாம்பார், அவியல், ரசம், புளிக்குழம்பு, அவியல், பச்சடி, தோரம் எல்லாம் வச்சு அப்பளம், பாயாசம் எல்லாமே வச்சுருந்தாங்க. சாப்பாடும் சரி சூப்பராக போட்டிருந்தாங்க. யாரும் இல்லைன்னு சொல்லாத அளவுக்கு சாப்பாடு வரதவங்களுக்கு எல்லாத்துக்குமே சாப்பாடு இருந்துச்சு. சாப்பாடும் சூப்பராக இருந்ததுங்க, குறைய சொல்ல முடியாது சாப்பாட்டு விஷயத்தில். ஸோ சாப்பாடும் சூப்பராக இருந்துச்சு. யார் மூஞ்சிலையும் டயர்னஸ் தெரியல. அந்த கோயிலே வந்து இடம் நல்ல விசித்திரமாக இருக்குது. பா எல்லாரும் ஆனால் பொறுமையாக இரு நின்று பார்க்குறாங்க. சிலர்லாம் வந்து இடித்து மூடிட்டு அப்படியே இடிச்சுட்டே வருவாங்க. ஆனால் அந்த மாதிரி இல்லை, பரவாயில்ல, ஓகே அப்படின்ட்டேன். அதுக்கப்புறம் எல்லோரும் ஆடிட்டு நல்லா என்ஜாய் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் அன்னதானம் சாப்பிட்டுட்டு நான் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஈவினிங் போல் கும்பம் எடுப்பாங்க. இதில் ஹைலைட் என்ன தெரியுமாங்க, கும்பம் எடுக்கிறதே மூணு நாள். நான் ஒரு ஹைலைட்டு ஹைலைட்டுன்னு என்னம்மா ஹைலைட்டுன்னு நீங்கள் கேட்கலாம். ஆனால் அந்த ஹைலைட் என்னன்னு சொல்கிறேன் பாருங்கள். இங்கே கும்பம் எடுக்கிறது பார்த்தீங்கன்னா மூணு நாள் எடுப்பாங்களாங்க. அந்த மூணு நாள், அதாவது திங்கள், செவ்வாய், புதன், கால் நாட்டி பத்து நாள் பூஜை நடக்கும். அதுக்கப்புறம் கால் நாட்டினதுக்கப்புறம் டெய்லி பூஜை எட்டு மணிக்கு அந்த மாதிரி பூஜை நடந்துக்கிட்டே தான் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து டே அதுக்கப்புறம் கும்பம் வந்து மூணு நாள் எடுப்பாங்களாம். அதாவது உலக முத்தாரம்மனுக்கும், அதுக்கப்புறம் முப்பிடாதி அம்மனுக்கும், உச்சிகாளி அம்மனுக்கும், அதாவது இவங்க மூணு பேரும் பார்த்தீங்கன்னா வேறு யாரும் இல்லைங்க, அக்கா தங்கச்சி தான். இந்த அக்கா தங்கச்சிக்காண்டி இவங்க வந்து மூணு கும்பம், அதாவது எங்கள் ஊரை பொறுத்து, எங்கள் வள்ளியூரை பொறுத்த வரைக்கும் வந்து ஒரு நாள் தான் கும்பம் எடுப்பாங்க. பட் இங்கே வந்து மூணு நாள் கும்பம் எடுக்கிறாங்கங்க. அது பார்க்கவே அழகாக இருக்கும். பாருங்க, இவங்கெல்லாம் பாருங்களேன், என்ன எவ்வளோ தூரம் சொன்னேன். ஆனால் இதுக்கு நான் மியூசிக் போடலான்னு நினச்சேங்க. பட் இதுக்கு மியூசிக் போட்டோம்னா காப்பிரைட் வந்துடும்ல, அதனால மியூசிக் போடல. இதை மியூசிக் நான் போடணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா இதோட என்னென்ன மியூசிக்னு உங்களுக்கு கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். நான் வந்து இந்த மியூசிக் வந்து நான் சாங் ரீப்ளேயில் பண்ணி போட்டு விட்றேன் உங்களுக்கு. சூப்பராக ஆடினாங்க பசங்கள்லாம், வேறு லெவல். ம் உங்களுக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஆ சரி, நம்ம அடுத்த கதைக்கு போகலாமா? நம்ம வந்து உலக முத்தாரம்மன், அதாவது எங்கள் அப்பாவோட கோயில் தான். நாங்கள் வந்து ரொம்ப நாள் கழித்து நான் வந்திருக்கனால எனக்கு ரொம்ப சந்தோஷம். திருப்தியாக மன திருப்தியாக சாமி கும்பிட்டுட்டு நம்ம அடுத்த வருஷமும் இதே மாதிரி போகணும் அப்படின்னு மனசில் தோணியிருக்கு. சரி, அடுத்த வருஷம் சுச்சுவேஷன் எப்படி எப்படி அமையுதுன்னு தெரியல. சரி, அதை அடுத்த வருஷம் பார்க்கலாம். ஆனால் இந்த வருஷம் நான் என்ஜாய் பண்ணது உண்மையிலே அல்டிமேட்டட் தாங்க. பசங்களை ஆடுறதும் சரி, மேலே அடுக்கிறதும் சரி, கும்பம் நாலு தெரு சுற்றுனாங்கங்க. நாலு தெரு சுற்றுறதும் சரி, எல்லாமே நான் என்ஜாய் பண்ணி பார்த்தேங்க. அது மட்டும் இல்லை, அதுக்கப்புறம் நான் சொல்கிறேன், உள்ள அம்மனை பார்த்தீங்களா? ஆமாம், கண்டிப்பாக நான் அம்மனை பார்த்தேன், சூப்பராக இருந்தாங்க. அப்புறம் மூணு கும்பம், அந்த கும்பத்தை பற்றி நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். உலகை ஆளும் தான் முத்தாரம்மன். ஓகே, உலகை ஆளுவாள் தான் முத்தாரம்மனா. ஸோ அது அதுக்கப்புறம் இங்கே ஆடிக்கிட்டு இருக்கிறதாங்க. சரி அப்படின்னு என்ன எனக்கு என்ன இதை பற்றி நிறைய சொல்லலாம்னு நினைப்பிருக்கேன். எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் சொல்லியிருக்கேன். அப்புறம் போனாட்ட வீடியோஸ்லேயும் நான் சொல்லியிருப்பேன் நிறைய.
எங்கள் உடன்குடியில் இந்த கண்ணாயிரம் அவங்க இருக்காங்களா, அவங்க தான் இதெல்லாம் சிறப்பாக பண்ணுறது. அவங்க இன்னொரு எங்கள் சித்தப்பா இவங்க எல்லாருமே இருக்கிறாங்க. ஸோ அது இதெல்லாம் நான் போன வீடியோஸ்லேயும் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அதனால என்ன எனக்கு நிறைய அவ்வளோ டீட்டெயில்ஸ் தெரியாது. எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன், சொல்லியிருக்கிறேன். சரி, அதுக்கப்புறம் நான் கும்பத்தை காமிக்கிறேன். கும்பமும் எவ்வளோ வெயிட் இருக்கும் தெரியுமா? ஆனால் உண்மையில சொல்கிறேன், ரொம்ப நம்ம வந்து விரதம் இருந்து நம்ம அப்படி பண்ணால் மட்டும்தான் அவ்வளோ பெரிய கும்பத்தை வந்து நம்ம தலையில் தூக்கி வச்சு ஆட முடியுங்க. நம்ம லேஸ்பட்ட காரியம் இல்லை, ஈஸியாக தூக்கிடலான்னு. பார்த்தீங்களா, எல்லாரும் அப்படியே ஆடிட்டு இருந்தாங்க. சரி, நமக்கு வேறு டைம் ஆகிட்டு பசி ஆகிட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சொன்ன மாதிரி மூணு கும்பம். இது மொதல் கும்பம் தான் உலக முத்தாரம்மன் கும்பம். இந்த கும்பம் பாருங்க, இதெல்லாம் வந்து எடுக்கிறது வந்து அவ்வளோ லேஸ்பட்ட காரியம் இல்லைங்க. ஏன்னா நம்ம அவ்வளோ பெரிய கும்பத்தை எடுக்கணும்னா நம்ம வந்து ரொம்ப விரதம் இருந்து அப்படி பண்ணால் மட்டுமே இவ்வளோ பெரிய கும்பத்தெல்லாம் நம்மளால் எடுக்க முடியும். ஸோ அதுதான் இது. நீங்கள் வந்து மூணு பேர் எடுப்பாங்க. என்னடா ரெண்டு பேர் ரெண்டு கும்பம் தான் காட்டுறீங்க, மீதி அவங்களால வர முடியாத சூழ்நிலை. அப்படி வர முடியாத சூழ்நிலையாக இருந்தாலும் ஆனால் ரத வீதி வராங்களோ இல்லையோ அந்த கோயிலை சுற்றியாவது இறக்கி வச்சுருவாங்கங்க. அவங்களால வர முடியாத சூழ்நிலை சொல்லிட்டேன். அதனால அவங்க கோயிலை சுற்றி அவங்க கும்பத்தை இறக்கி வச்சுட்டாங்க. ஸோ மீதி உலக முத்தாரம்மன் முப்படாதி அம்மன் கோ கும்பம் மட்டும் வெளியே வந்து ரத வீதி சுற்றிட்டு அதுக்கப்புறம் போனாங்க. மறுநாள் மூணாவது நாள் வந்து மஞ்சள் நீராட்டு நிகழ்ச்சி. அந்த மஞ்சள் நீராட்டு நிகழ்ச்சி கிளிப்பிங்ஸ் எனக்கு கிடைக்கல. ஸோ ஏன்னு கேட்டிங்கன்னா நான் மஞ்சள் நீராட்டுக்கு இல்லைங்க, நான் நைட்டே கிளம்பிட்டேன். ஊருக்கு வரணும்ல, பாப்பா ஸ்கூல் போகிறல, அதனால வந்தாச்சு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மறுநாள் மறுநாள் மஞ்சள் நீராட்டு அதை நான் பார்க்கல. கிளிப்பிங்ஸ் கிடச்சுன்னா என் தம்பிக்கிட்ட கேட்டிருக்கேன், கிடச்சுன்னா கண்டிப்பாக அந்த கிளிப்பிங்ஸ் உங்களுக்கு நான் ஜாயின் பண்ணி விடுறேன். இல்லையா ஷார்ட்ஸ்லையாவது போட்டு விட்றேன். ஓகே, சரி, நீங்களும் என் கூட சேர்ந்து சாமி கும்பிட்டுக்கோங்க. இதை பார்க்குற எல்லாத்துக்குமே அடுத்த வருஷம் கண்டிப்பாக நல்ல செய்தி வீடு தேடி வந்து சேரும். ஓகே, கண்டிப்பாக இதை பாருங்கள்.
அதாவது மூணு நாளும் இதே மாதிரி தான் கும்பத்துக்கு அலங்காரம் பண்ணி மூணு நாளும் கும்பம் எடுக்க போவாங்க. ஸோ மூணு நாளும் கும்பம் எடுத்து இறக்கி அதுக்கப்புறம் தீபாரணை பண்ணி இது பூஜைலாம் பண்ணுறாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வில்லுப்பாட்டு. நம்ம வில்லுப்பாட்டு இல்லாமல் இருக்குமா எந்த கொடையாவது? வில்லுப்பாட்டு கேட்கவே அவ்வளோ அழகாக இருந்துச்சு. வில்லுப்பாட்டு கேட்டு அதுக்கப்புறம் கோயிலில் போய் கும்ப ஆடுற செக்ஷன்லாம் கும்பத்தை வ கொண்டு போய் இறக்குறது தான் ஹைலைட்டே. அந்த கும்பத்தை நம்ம இவ்வளோ நாள் விரதம் இருந்து அந்த கும்பத்தை கொண்டு போய் கோ வெளியே கொண்டு போயிட்டு கோயிலில் வந்து இறக்குற நிகழ்வு நிகழ்ச்சி இருக்குது பாருங்கள். அடடடடா, நீங்களே பாருங்கள், உங்களுக்கு தெரியும் ஏன் இப்படி சொல்கிறாங்க அப்படின்னா. அவங்க எடுக்கும்போது தான் அவங்க படிக்கும்போது அவங்க எடுப்பாங்க. அதை எடுக்கும்போது எவ்வளோ இது அவங்க இவ்வளோ தூரம் நம்ம கும்பத்தை நம்ம தூக்கி சுமந்து வந்திருக்கோம், நல்லபடியாக நம்ம கும்பம் எடுக்கணும்னு சொல்லிட்டு அவங்க உற்சாகம் வரும் பாருங்க. அப்போ அவங்க பேசுறது தெரியும், நீங்களே பாருங்க. அம்மா வருவதை பாருங்களே, முத்தாரம்மன் வருவதை பாருங்களே, முத்தாரம்மன் வராளே. இந்த பாட்டு லைன் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால லைன் லைன் பண்ண தப்பா எடுத்துக்காதீங்க. அக்காதங்கை இரண்டு பேரும் அங்க ஆடி வருவதை பாருங்களே, ஆடி வருவதை பாருங்களே. நன்னானி நன்னி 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 நன்னி.
ஸோ பார்த்தீங்கன்னா கோயில் ஃபுல்லாக கும்பம் இருக்கும். ஸோ கும்பம் இறக்குற நேரம் கொஞ்ச நேரம் கோயிலுங்கெல்லாம் ஆடிட்டு அதுக்கப்புறம் கும்பம் இறக்கிடுவாங்க. மூணு நாள் கும்பத்தை விட ஒரு நாள் கும்பம் இதே வந்து மூணு நாளும் இதே மாதிரி தான் இருக்கும். ஸோ இதுதாங்க உலக முத்தாரம்மன் கோயில். இது இதோட கோயில் ஒன்றே ஒன்று சொல்ல மறந்துட்டேன். என்னோட பேர் விஜய ஜெகதா, எங்கள் அண்ணன் பேர் ஜெகதா. ஸோ இந்த முத்தாரம்மன் கோயில் பேர் அவங்க கோயில் பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா உலக முத்தாரம்மன், அதுக்கப்புறம் ஜெகநாதர். ஸோ இது ரெண்டுக்கும் இணைப்பு சரி ஜெகன் ஜெகநாதர். ஸோ அதனால தான் எங்களுக்கு அந்த பேர் வந்துச்சு. ஸோ இது வந்து கோயில் வந்து கும்பம் இறக்குற நேரம் தான். இறக்குற நேரம் நிறைய பேர் வந்து தொந்தரவு தான் செய்வாங்க. ஸோ அந்த கும்பத்தை இறக்கிறதுக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். உங்களை அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். உங்களிடம் விடைபெறுவது உங்கள் விஜய்.